அல நோட கண்டித்தேன் எட்டொந்து வாசுத்தூர் பரி இவ்வளே மருத யாசானாதன ரச எல்ல லோடுதுயாசமடா வெற்றிப்பதாசி எல்ல எத்துது உங்களுக்குவர்களுக்கு நிறைவேப்படணும் டு தி பீகா இந்தா பத்தி தெரிஞ்சுக்கறதுக்கு எಷ್ಟು ದಿನ صدرே மாட்டே நம்ம தெரி இதிலிருந்து தெரி தெரி அங்கே ஆனா ராமச்சந்திர சமாதி செய்ய ஓவர் வந்து சிம்பிளி பண்ணி எல்லாரும்

ಅವತ್ತೇನಾಯ್ತು ನಾವು ನವರಾತ್ರಿ ಲಕ್ಷ್ಮಿ ಪೂಜೆ ಬರ್ತಾರೆ ಅಲ್ಲಿ ಅವತ್ತೇ ಲಕ್ಷ್ಮೀ ಪೂಜೆ ನಾವು ಕಕ್ಷ್ಮೀಪೂಜೆ ಇರ್ಲಿ ಮತ್ ನಾವೇ ಇರೋ ಸಿಸ್ಟರ್ ನಾವು ಇದ್ದಾರೆ అది అసూ సీరే ఉడిసి అైవేద్య అందరూ ఇంతింతే నలు అది ఎట్టు దినిసందరూ అసలు దినిసే నైవ్ అసలు స్వామీజీలు అసలు బ్రహ్మచారిలు స్వయం సేవకొట్టేదా